உதயநிதி ஸ்டாலின் எல்லோரும் இப்ப கையெழுத்து வாங்குகிறார். முதல் கையெழுத்து வாங்குவேன் என்று சொன்னீர்களே, என்னாச்சு ஸ்டாலின்? நான் வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட்டை அப்புறப்படுத்துவதற்கு என்று சொன்னீர்களே, என்னாச்சு? முதல் கையெழுத்து போடுவேன் என்று சொல்லிவிட்டு இன்று எல்லோரிடமும் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்களே, தெரிந்தும் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எனது குற்றச்சாட்டு. ஆக எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி என்பது அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதற்கு முந்தைய ஆட்சியில் எதற்கெடுத்தாலும் பதாகை ஏற்றிக்கொண்டு டாஸ்மாக் ஒழிக்கப்பட வேண்டும் என்று பண்ணி செய்தீர்களே, டாஸ்மாக் ஒழிக்கப்பட்டதா? இதுல கனிமொழியிட்ட கேட்கிறாங்க, தூத்துக்குடியில இறங்குறாங்க, கள்ளச்சாராயம் பற்றி கேட்கிறார்கள், ஓடி போறாங்க. இவர்கள் தான் சொன்னாங்க, வந்த உடனே நாங்கள் டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னார்கள். சொன்னதை எதையுமே செய்யவில்லை ஸ்டாலின் அவர்களே. இன்னைக்கு அமெரிக்கா வேற போறீங்களே, அமெரிக்கா போறது உங்களை மேம்படுத்திக் கொள்ளவா தமிழகத்தை மேம்படுத்தவா என்று எங்களுக்கு தெரியாது. இதனால்தான் உதயநிதி அப்படி அர்ஜென்டா நிற்கிறார், முதல் வரிசையில நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், இன்றைய காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கும் அத்தனை கட்சிகளும் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, விலைவாசி ஏறி இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை, கூலிப்படை காலிப்படையின் அட்டகாசம் அதிகரித்திருக்கிறது. அந்த காலிப்படை ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த காவிப்படை வெற்றி பெற வேண்டும். அதுதான் அதற்கு தீர்வாக இருக்க முடியும். நீங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைதாகின்ற மக்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த காலிப்படை எவ்வளவு அட்டகாசம் தமிழகத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆக அந்த காலிப்படையை அப்புறப்படுத்துவதற்கு இந்த காவிப்படை நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். ரகுபதி போன்றவர்கள், நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். இன்னைக்கு ராமனின் ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று சொல்கிறீர்களே, அப்படி என்றால் அன்று ராமனுக்கு செருப்பு மாலை போட்டீர்களே, அவர்களை கண்டிப்பதற்கு திராணி இருக்கிறதா ரகுபதி அவர்களே? மன்னிப்பு கேளுங்கள், நாங்கள் செய்தது தவறு என்று சொல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் செய்தது தவறுதான், அதனால்தான் அந்த ராமனே இன்று உங்களை சரணடைய வைத்திருக்கிறான் என்று சொல்கிறேன். எது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மழை மறுபடியும் தூறல் போட ஆரம்பித்திருக்கிறது. நான் உங்களிடம் ஒரே ஒரு கேள்வியைத்தான் கேட்கிறேன். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சொத்து வரி ஏற்றப்பட்டு விட்டது, பால் விலை ஏறிவிட்டது, இன்று தொழில் வரியும் ஏற்றப்பட்டு விட்டது, பின்பும் ஏன் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட வேண்டும்?
எல்லாவற்றிலும் குஜராத் போன்று நல்ல மாடல் உள்ள ஆட்சி, மத்திய பிரதேசம் போன்று நல்ல மாடல் ஆட்சி. அதுல வேற இன்னைக்கு ராகுல் Gandhi A one A two one யாரு அதானி அம்பானி பேர் சொல்ல மாட்டாராம். ஆனா தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. டேவோஸ் என்ற இடத்திற்கு போய் யாரிடம் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார் என்றால் இதே அதானியோடு தான் தெலுங்கானா காங்கிரஸ் அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. இதற்கு என்ன பதில் சொல்கிறீர்கள் ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி அவர்களே? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ நம்ம தான் அவங்க கூட கொஞ்சம் குலாவி கொண்டு இருக்கிறதை போல சொல்லிக் கொண்டிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் நல்ல பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து தர மக்களுக்கும் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடியில் அனைத்து தர மக்களுக்கும் இந்த பட்ஜெட் பலனுள்ள பட்ஜெட்டாக இருக்கிறது. தமிழகம் இன்று தலை நிமிர வேண்டும் என்றால் இந்த திராவிட மாடல் அரசு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இங்கே மழை வரப்போகிறது. மழை வந்தால் மற்ற கட்சி தொண்டர்கள் வேண்டுமானால் அச்சப்படுவார்கள், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் கொண்டாடுவான். ஏனென்றால் மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும். தாமரை மலர்ந்தால் மட்டுமே அனைவர்களின் வாழ்வின் முகத்திலும் மலர்ந்த ஒரு வாழ்க்கை மலரும் என்று சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.